Welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து கோயம்பேடு மப்சல் பஸ் டெர்மினஸ் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறீங்க. 104C இது வந்து உங்களுக்கு ஹைவேஸ் வழியாக ஈஸியாக ரீச் பண்ணுறது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஊர்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம், ஆலந்தூர் அப்படியே எப்படி கோயம்பேடு ரீச் பண்ணுறதுதான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா 70V. இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த பஸ் ரூட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஊரப்பாக்கம் பஸ் ஸ்டாப். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ரைட் ஹேண்ட் சைடில் வண்டலூர் பிரிட்ஜுங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் இந்த பிரிட்ஜ்லேயே ஏறி இறங்கி ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கனாலே உங்களுக்கு தாம்பரம் வந்துடும். இப்போ பஸ் நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் பஸ் ஸ்டாப்புங்க.
இவ்வளோ நேரம் சும்மா நின்னுருந்தா கையாட்ட வர வேண்டியதானே? படியில் நின்று அடிக்கிறிய கையை.
இப்போ அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப். இங்கிருந்து உங்களுக்கு கோயம்பேடு பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர், சென்னை ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா 12 கிலோமீட்டருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் இந்த பிரிட்ஜு பார்க்கலாம். பெருங்களத்தூர் பிரிட்ஜு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இங்கே டிராஃபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தாங்க இருக்கு. இப்போ அடுத்ததாக வர்றதா பார்த்தீங்கன்னா பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப். நம்ம நார்மலாக சிட்டிக்குள்ளே ஓட்டுற டிரைவிங்க்கும் இங்கே பைபாஸ் டிரைவிங்க்கும் உண்மையிலேயே ஸ்பீடாக இருக்கும். உங்களுக்கு Timing ரொம்பவே சேவ் ஆகுங்க. பெருங்களத்தூர் முடிஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதா மதுரவாயில் பைபாஸ். இங்கேருந்து துறைமுகம் பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர். ஆனால் சிட்டிக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 30 கிலோமீட்டர்ஸில் நீங்கள் துறைமுகம் ரீச் பண்ணிடலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்.
இரும்புலியூருக்கு அடுத்ததா பஸ்ஸு இப்போ நிற்க போகிறது தாங்க தாம்பரம் பஸ் ஸ்டாண்டுங்க. இப்போ பஸ் உள்ள என்ட்ராகிறதாங்க அறிஞர் அண்ணா பேருந்து நிறுத்தம், அதாவது தாம்பரம் செனட்டோரியம் பஸ் ஸ்டாண்டு. இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புதூர், வேலூருக்கு எல்லாமே பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. தாம்பரம் செனட்டோரியம் தாண்டி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரப்போகிறது குரோம்பேட்டை தாங்க. இப்போ பஸ் உள்ள என்ட்ராகிறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ட்ராவலிங்கில் நல்ல நல்ல சாங்ஸாக கேட்டுட்டு வந்தேன். ட்ராவலிங்கும் ரொம்ப ஸ்பீடாகவே இருக்கும். எனக்கும் சூப்பராகவே என்டர்டைன்மெண்ட் ஆகிட்டு இருந்ததுங்க. இப்போ பஸ்ஸு குரோம்பேட்டையிலேருந்து வெளியே வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க Chromepet Saravana stores bus stop. இங்கேருந்து கிண்டியே பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்ஸுங்க. குரோம்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ பஸ் உள்ள என்ட்ராவர் தான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் பம்மல், அனகாபுத்தூருக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்குனீங்கன்னா பக்கத்துலேயே மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. இதில் நீங்கள் travel பண்ணி உங்களோட Timing ஐ சேவ் பண்ணலாங்க. பட் ஃபேர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம்லேயோ இல்லை மார்னிங் டைம்லேயோ சிட்டிக்குள்ளே வர்றது போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் தான் எடுக்கும். இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா நீங்கள் ஆலந்தூர்லேருந்து கிட்டத்தட்ட சென்ட்ரல் போனோன்னா கண்டிப்பாக ஒரு 40 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் ஆகுங்க. இதுவே நீங்கள் மெட்ரோவில் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக 25 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம். பஸ்ஸு இப்போ நிற்கிறது தான் மீனம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஆலந்தூர் பஸ் ஸ்டாப். இதை ஆசர்கானா பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. ஆசர்கானாலேருந்தும் இப்போ பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆசர்கானா பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் பொழுது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 30-40 கழுகுங்க ஒன்றா வட்டமிட்டு சுற்றிட்டு இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ இந்த கத்திப்பாரா பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே நீங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்க்கறதாங்க ஒலிம்பியா IT park. அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது இந்த Olympia tech park bus stop தாங்க. ஒலிம்பியா டெக் பார்க் தாண்டின இருக்கிறது தான் இந்த ஈக்காடு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். இப்போ பஸ் நிற்கிறதாங்க அம்பாள் நகர் பஸ் ஸ்டாப். அம்பாள் நகருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த காசி தியேட்டர் பிரிட்ஜுங்க. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் காசி தியேட்டர். காசி தியேட்டர் முடிஞ்ச உடனே அடுத்ததாக பஸ் இப்போ நிற்க போகிறதாங்க KK Nagar BSNL office bus stop. இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க இந்த அசோக் நகர். இங்கே போர்டு கொடுத்துருக்காங்க KK Nagar left hand side 1 கிலோமீட்டர்னு. நீங்கள் லெஃப்டில் போனீங்கன்னா உங்களுக்கு ESI hospital வருங்க. ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா அசோக் நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் Ashok Nagar metro railway station. இப்போது உங்களுக்கு அடுத்ததாக பஸ்ஸு வடபழனி நோக்கி தாங்க போயிட்டுருக்கு. இந்த Bus Travel பார்த்தாலே உங்களுக்கு ஓன் வெஹிக்கிளில் வரும்பொழுதும் கோயம்பேடு எப்படி வரணுன்றது நல்லாவே தெரியுங்க. இப்படியும் ஒரு வழி இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு பைபாஸ் வழியாக வந்தாலும் நீங்கள் ஈஸியாக இந்த கோயம்பேடு வந்து ரீச் பண்ணிடலாங்க. அது ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்களுக்கு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த புத்தூர் போன் ஜாயிண்ட் சென்டர் தாங்க வடபழனி. இப்போது சிக்னல் தாண்டி நிற்கிறது தாங்க வடபழனி பஸ் ஸ்டாப். நீங்கள் வடபழனி முருகன் கோவில்லாம் போகணுன்னா இந்த பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைட் போய் ரைட் கட் பண்ணிங்கன்னா இருக்குங்க. பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றது தான் இந்த வடபழனி பஸ் ஸ்டாப்புங்க.
அரும்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க MMDA bus stop. இப்போ நம்ம இந்த travel வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டோங்க. நிறைய பேருக்கு மேக்ஸிமம் தெரியும், பட் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. இப்போது இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாப்குள்ளே பஸ் என்ட்ரு ஆகுது. இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் பெப்பிள்ஸ் tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.